Hi friends, welcome back to my channel. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி இந்த எபிசோடில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன் லாஸ்ட் வீடியோவில். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது especially for cacti and succulent growers. நான் என்னுடைய நிறைய வீடியோஸில் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், என்னுடைய cacti mix cacti and succulent soil mixture எப்படி பண்ணணுங்கிறது கூட உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நிறைய தடவை. அதில் நான் பெர்லைட் மிக்ஸ் பண்ணுறேன் இல்லைங்களா, கம்பல்சரியாக. அந்த பெர்லைட் நமக்கு எங்கேருந்து கிடைக்கிதுன்னா, வல்கனிக் எரப்ஷனில் கிடைக்கிற லாவாலேருந்து ரெடி பண்ணுறது தான் இந்த பெர்லைட். இப்போ அந்த பெர்லைட்டுக்கு பதிலாக நாம் என்ன யூஸ் பண்ணலாம்? இப்போ இன்கேஸ் நீங்கள் ஒரு ஒன்றோ ரெண்டோ கேக்டஸ் வாங்குறீங்க விருப்பப்பட்டு, அதை நீங்கள் ரீபாட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்ககிட்ட பெர்லைட் இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்? வீட்டில் கிடைக்கிற பொருளை வச்சு நாம் பெர்லைட்டுக்கு பதிலாக as a substitute of perlite நாம் என்ன யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பெர்லைட்டுக்கு பதிலாக நாம் யூஸ் பண்ண போகிறது ஒன்றும் இல்லைங்க, நிலக்கரி, சார்கோல். அதை நம்ம வந்து வீட்டிலே பத்து பைசா செலவில்லாமல் வீட்டிலே பண்ணி தயார் பண்ணி நாம் யூஸ் பண்ணலாம். பெர்லைட் என்ன மாதிரி வேலை செய்யுமோ அதே மாதிரி வேலை இந்த சார்கோல் கூட செய்யும். வீட்டில் கண்டிப்பாக தேங்காய் யூஸ் பண்ணுவீங்க எல்லாருமே இல்லைங்களா? அந்த தேங்காவை துருவினதுக்கப்புறமா அந்த கொட்டாங்குச்சியெல்லாம் தூக்கி போட்டுறாதீங்க, அதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப யூஸ் ஆகும் பிளான்ஸுக்கு. எஸ்பெஷலி எல்லா பிளான்ஸ், கேக்டைன் சக்குலன்ஸ்க்கு மட்டும்தான் கொடுக்கணுமானா அப்படி கிடையாது, எந்த பிளான்ஸ்க்கு வேணாலும் கொடுக்கலாம். லைட்டாக வைக்கும் சாயிலை, இது வந்து ரொம்ப போரஸாகவும் வைக்கும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வச்சு அதை பேர்ன் பண்ணிக்கோங்க. நல்லா பேர்ன் பண்ணிவிட்டு ரொம்ப ஃபுல்லாக பேர்ன் பண்ணாதீங்க. அதுக்கப்புறமா அது வந்து சாம்பல் ஆகிடும். சாம்பல் ஆகிடுச்சுன்னா அது ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ஸோ அது வந்து எரியும் போதே ஒன்று ஒன்றா எடுத்து, எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறமா அது ஒன்று ஒன்றா எடுத்து தண்ணியில் போட்டுருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து. ஏங்க நான் இங்கே வந்து ஸ்மால் குவான்டிட்டியில் செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கு ஃபார்ம் லேண்ட் இருந்து இருந்து பேக்யார்டு இருந்து தோட்டம் இருந்தது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு நிறைய செஞ்சுக்கோங்க, லார்ஜ் குவான்டிட்டியில் செஞ்சுக்கோங்க. இதை வந்து உடனே உடனுக்குடனே, அதாவது அந்த எரிஞ்சதுக்கப்புறமா உங்ககிட்ட விறகு விறகு இருந்தால் கூட நீங்கள் பற்ற வச்சு செஞ்சுக்கலாம். அது வந்து எரியும் போதே கொஞ்சம் எரிஞ்சதுக்கப்புறமா அதை உடனே தண்ணியில் போட்டுருங்க, சாம்பலாக விடாதீங்க. இப்படி பண்ணுறதால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த சார்கோலில் என்ன ஆகும்னா போர்ஸ் ஃபார்ம் ஆகும். அந்த போர்ஸ் என்ன ஆகும்னா சாயிலை வந்து லூஸாக வைக்கும், போரஸாக வைக்கும். ரூட்ஸ் வந்து சஃபகேட் ஆகாது, அதாவது அதுக்கு எரேஷன் கொடுக்கும். பாருங்கள், இவ்வளோ கிடச்சிது. இதை என்ன பண்ணணும்னா இப்போது நம்ம அதை க்ரஷ் பண்ணணும். ஒரு குண்டுக்கல்லோ ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு நல்லா க்ரஷ் பண்ணிக்கோங்க. பட் வந்து பவுடராக பண்ணிடாதீங்க, ஒரு கிரேவல்ஸாக பண்ணணும், அவ்வளோதான். சிண்டர் எப்படி வரும், சிண்டர் அந்த மாதிரி அந்த மாதிரி சிண்டர் ஃபார்மில் இதை க்ரஷ் பண்ணிக்கணும்.
அதுக்கப்புறங்க இதை வெயிலில் வச்சு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் காய வைக்காமல் அப்படியே யூஸ் பண்ணிங்கன்னா ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிடும். ஸோ அதனால் இதை நல்லா வெயிலில் வச்சு காய வச்சு அதுக்கப்புறமா உபயோகிங்க. இதை பாருங்கள், நான் நல்லா காய வச்சுட்டேன். இப்போ நான் இதை வந்து சாயில் மிக்சர் சாயில் மிக்சரோட சாயிலோட மிக்ஸ் பண்ண போகிறேன். என்கிட்ட பெர்லைட் கொஞ்சமாக இருந்ததுனால இந்த கேக்டஸ்க்கெல்லாம் நான் இதை தான் பண்ணேங்க. இதை பண்ணி தான் மிக்ஸ் பண்ணேன் சாயிலில். கேக்டஸ்க்கு வந்து ஆர்கானிக் சாயில் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க, இன்ஆர்கானிக் சாயில் கூட கொடுக்கலாம். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். I'll see you in my next episode. Until then, bye from Life with Nature. Take care. Bye. Thank you. Thanks for watching. Happy gardening.